இப்போ உணவு கட்டுப்பாட்டை பொறுத்தவரை இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, இனிமேல் குடிக்கக்கூடாது, அதனால் நமக்கு நிறைய பிரச்சனை வருது. உதாரணத்துக்கு ஏதாவது சுகர் ஏதாவது வரலாம், டீ குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் டீ குடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது நாளையிலேருந்து நீங்கள் டீ குடிக்க மாட்டீங்க, குடிக்கிறத நிறுத்திட்டீங்க. அப்போது திரும்ப திரும்ப அந்த டீ உங்களுக்கு தேடும், டீ குடிக்கணுங்கிற அந்த ஆசை வரும். எத்தனை நாளைக்கு அப்படின்னா, ஒரு அந்த ஆசைங்கிறது எப்போ போகும் அப்படின்னா, 14 நாட்கள் நீங்கள் டீ குடிக்காமல் பிடிவாதமாக இருக்கும் பொழுது அந்த 14 நாட்கள் கடந்த பிறகு தான் உங்களுக்கு அந்த டீ மேலே வெறுப்பே வரும். அது வரைக்கும் நீங்கள் அந்த போராட தான் செய்வீங்க. டீ குடிக்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் போராடுவீங்க. திடீர்னு டீ குடிச்சிட்டு இருந்த நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த நாளையிலேருந்து அல்ல இன்றிலிருந்து டீ குடிக்கக்கூடாது என நீங்கள் அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது அந்த டீ மேலே உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். டீ ஒரு நினப்பு, டீ குடிக்கணும் போல் தோணும். எத்தனை நாளைக்கு இந்த போராட்டம் நடக்கும் அப்படின்னா 14 நாட்களுக்கு நடக்கும். அந்த 14 நாட்களுக்கு பிறகு தான் டீ மேலே ஒரு வெறுப்பு வரும். டீ குடிக்கக்கூடாது என்கிற எண்ணம் உறுதியாக ஏற்படும். இப்போ இது டீக்கு மட்டும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் பிரியாணி சோறெல்லாம் சாப்பிடக்கூடாது, உடலில் வெயிட்டு போடுது, பருமன் ஆகுது, அதாவது சுகர் வந்துருச்சு, அதனால் சோறு சாப்பிடக்கூடாது, மாற்று உணவுகள் நம்ம போகணும் அப்படிங்கும்போது சோறுங்கிறது ரொம்ப டீயை விட ரொம்ப அடிமைப்படுத்துகிற குணம் உண்டு. டீ இந்த சோறு இருக்குல்ல, சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் இன்னையிலேருந்து முடிவெடுத்தீங்கன்னா ஒரு 14 நாட்களுக்கு உங்களுக்கு போராட்டமாகவே இருக்கும். அந்த சோறு மேலே ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். அதோட அந்த ஆசைக்கு மதிப்பளித்து திரும்பவும் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் திரும்பவும் அவ்வளோதான், உங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கும். அதனால் ஒரு 14 நாட்களுக்கு நீங்கள் போராடணும். அந்த அந்த சோறு மீதான ஆசையில் நீங்கள் போராட வேண்டும். அந்த 14 நாட்களுக்கு அப்புறமா அந்த சோறு மேலே உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு உறுதி வரும். சோறு மேலே ஆசையே சுத்தமாக இருக்காது. அப்போ அந்த 14 நாட்களை நீங்கள் கடக்க வேண்டும். கடந்தாதான் நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாது என்கிற அந்த உணவு கட்டுப்பாட்டை சரியாக அந்த இடத்த அடைஞ்சிட்டீங்க. இனிமேல் தான் ஓட்டப்பந்தயமே. அந்த இனிமே தான் நீங்கள் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு முறையாகவே ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு 14 நாட்கள் ஆகும். அந்த சபலம், அந்த சோறு மீதான ஒரு சபலம், சபலத்தை கடப்பதற்கே உங்களுக்கு 14 நாட்கள் ஆகும். இது வந்து எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ஒரு புகை பிடிக்கக்கூடாது அப்படின்னா இன்றிலிருந்து புகைப்பிடிப்பதை நிறுத்துகிறீர்கள், மது அருந்துவதை நிறுத்துகிறீர்கள் அப்படின்னா நேற்று வரைக்கும் நீங்கள் குடிச்சிட்டு இருந்தீங்க. அப்போது அந்த ஒரு சபலம் இருக்குல்ல, இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டிங்க, ஆனால் அந்த நினப்பு இருக்கு பாருங்கள், நேற்று வரைக்கும் குடிச்சிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி நிறுத்திட்டீங்கன்னா அதனால நிறுத்திட்டீங்கன்னு அர்த்தமாக அந்த மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த மது அருந்த வேண்டும், புகைப்பிடிக்க வேண்டும் என்கிற ஆசை, அதோடு நீங்கள் போராடணும். ஒரு 14 நாட்களுக்கு போராடணும். போராடினா தான் 14 நாட்களுக்கு அப்புறமா தான் ஒரு சபலம் இல்லாத, ஒரு ஆசைகள் எதுவுமே இல்லாத ஒரு உறுதியான மனநிலை. மது அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உறுதியான மனநிலை, போராட்டம் இல்லாத மனநிலை, சபலம் இல்லாத மனநிலை, அது 14 நாட்களுக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
அதனால் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு நம்மளால் முடியாது, ஒரு 2 நாள் ட்ரை பண்ணிவிட்டு அல்லது ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு என்னால் முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அந்த சபலம் வருது இல்லை, அந்த போராட வேண்டியிருக்கு, அந்த ஆசைகள் மனதில் வருகிறது. அந்த ஆசைகளை உங்களால் புரிஞ்சிக்க முடியல. என்னடா நம்ம கூடிய சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அந்த ஆசை மனசில் வருது, அந்த சபலம் மனசில் வருது, என்ன பண்ணுற, அப்போது சாப்பிட்டு தான் நம்மளால் முடியாது போலுக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிட்ருவீங்க. ஒரு 14 நாட்கள் நின்று போராடணும். போராடி பிடிவாதமாக சாப்பிடாம இருந்தீங்கன்னா 14 நாட்களுக்கு அப்புறம் அந்த எதை சாப்பிடக்கூடாது, எதை புகைப்பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அதன் மீது ஒரு 100% வெறுப்பு ஏற்படும். அந்த வெறுப்பை நீங்கள் உணரணும். அப்போ தான் ஓ இதுதான் உணவு கட்டுப்பாடு, இதுதான் கட்டுப்பாடு என்பதை நீங்கள் அப்பொழுது உணர்வீர்கள்.